Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி vada curry recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் கடலைப்பருப்பை தண்ணியில் 3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு இது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, சோம்பு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், இதெல்லாம் மட்டும் சேர்த்து கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த பிறகு இதை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு வடைக்கெல்லாம் செய்கிற மாதிரி ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோன்னா நம்ம கிரேவியில் சேர்க்கும்போது கிரேவியில் ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இதை திருப்பி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வெளியில் எடுத்துடுங்க. இப்போ இதை நான் வெளியில் எடுத்துடுறேன். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலைகள் 2, பட்டை ஒரு பீஸ், இதை நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் 7, லவங்கம் 12, ஒரு பிரியாணி பூ. இது கூடவே பெரிய வெங்காயம் 2 நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவு நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 மினிட்ஸ்க்கு வதக்கின பிறகு இதில் 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்து தக்காளி நல்லா மசிற அளவு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா இது போல் வதங்கின பிறகு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, தனியாத்தூள் அரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது போல் கொதிக்க ஆரம்பித்த பிறகு இதை க்ளோஸ் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 10 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு வடையை இதில் உடச்சி சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வடையை சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் 5 to 10 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண வடை கிரேவியோட நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்மளுடைய vada curry recipe ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தலைகள் தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.